அனைவருக்கும் வணக்கம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது பௌர்ணமி வெள்ளிக்கிழமை ஒரே நாளில் வணங்க வேண்டிய 3 அம்மன் கோவில் பற்றித்தான். சென்னையில் அமர்ந்து அருள்பாலிக்கும் இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி ஆகிய 3 சக்தி வாய்ந்த ஆலயம் பற்றியும் அவை அமைந்துள்ள இடம் பற்றியும் தொடர்ந்து பார்க்க உள்ளோம். திருவுடையம்மன் இச்சாசக்தியாகவும், வடிவுடையம்மன் ஞானசக்தியாகவும், கொடியிடையம்மன் கிரியாசக்தியாகவும் விளங்குகிறார்கள். இந்த 3 அம்மன்களையும் பௌர்ணமி வெள்ளிக்கிழமை ஒரே நாளில் வழிபட்டால் நீங்கள் விரும்பும் அனைத்தும் நடக்கும். பௌர்ணமி என்றதும் அனைவருக்கும் கிரிவலம் என்பது நினைவுக்கு வரும். அதுபோல பௌர்ணமி 3 அம்மன் வழிபாட்டுக்கும் உகந்தது. சென்னையில் ஏராளமான அம்மன் ஆலயம் இருப்பினும் ஒரே நாளில் வணங்க வேண்டிய 3 அம்மன் ஆலயங்கள் மிகவும் முக்கியமானவை. இவை பற்றி விரிவாக பார்ப்போம். நாம் முதலில் செல்ல வேண்டியது திருவுடையம்மன் ஆலயம். மீஞ்சூர் அருகே மேலூர் என்னும் ஊரில் உள்ளது. இரண்டாவது செல்ல வேண்டியது வடிவுடையம்மன் ஆலயம், திருவொற்றியூரில் அருள்பாலித்து கொண்டிருக்கிறாள். மூன்றாவது செல்ல வேண்டியது கொடியிடையம்மன் ஆலயம், திருமுல்லை வாயிலில் ஆலயம் கொண்டு உள்ளாள். சென்னையைச் சுற்றி இந்த 3 அம்மன்களும் முக்கோண புள்ளி போல அமைந்து இருப்பது விசேஷம். இந்த 3 அம்மன்களும் நின்ற கோலத்தில் அருள்பாலிப்பது குறிப்பிடத்தக்கது. 3 அம்மன்களை ஒரே நாளில் எந்த நேரம் வழிபட வேண்டும் எனில், காலையில் திருவுடை அம்மனையும், மதியம் வடிவுடை அம்மனையும், மாலையில் கொடியுடை அம்மனையும் வழிபட வேண்டும் என முன்னோர்கள் வகுத்து வைத்து உள்ளனர். இப்படி வழிபட்டால் நாம் நினைத்தது நடக்கும் என்பது உறுதி. மேலும் ஒரு அரிய விஷயம் என்னவெனில், இந்த 3 அம்மன் விக்கிரகங்களும் ஒரே சிற்பியால் உருவாக்கப்பட்டது. இதன் பின்னணியில்தான் ஒரே நாளில் இந்த 3 அம்மன்களையும் தரிசிக்க வேண்டும் என்ற ஐதீகம் உள்ளது. முதல் சக்தியான திருவுடையம்மன் 4 கர நாயகி. மேல் இரு கரங்களில் பாச அங்குசமும், கீழ் வலக்கரம் அபயமுத்திரை, இடக்கரம் வரஹஸ்தமாகவும் திருக்கோலம் கொண்டு காட்சி தரும் திருமேனியாள் கருணை வடிவே உருவாகி நிற்கிறாள். அம்மனின் வாடாத புன்னகையும் என்னை சரணடை என்பது போன்ற கரமும் விசேஷமானது. 6 வெள்ளிக்கிழமைகளில் ஸ்ரீ திருவுடையம்மனை வணங்கி வருபவர்களுக்கு திருமண தடைகள் நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறும். புத்திர பாக்கியம் இல்லாதோர் 6 வாரம் அபிஷேகம் செய்து வழிபட புத்திர பாக்கியம் கிடைக்கும். கடன், சத்ரு, நோய், முன் ஜென்ம பாவம் தீர்க்கும் சக்தி வாய்ந்தவள் திருவுடையம்மன். இரண்டாவதாக நாம் செல்ல வேண்டியது திருவொற்றியூரில் உள்ள வடிவுடையம்மன் ஆலயம்.
கிழக்கு சுற்று வெளிப்பிரகாரத்தின் வலதுபுறம் இறைவி வடிவுடையம்மன் சன்னதி அமைந்துள்ளது. ஞானசக்தியாக வடிவுடை நாயகியை தொழுவோருக்கு அற்புதமான மன வாழ்க்கை அமையும். பக்தர்கள் அதிக அளவில் வரும் இந்த ஆலயம் நாள் முழுவதும் பௌர்ணமி வெள்ளிக்கிழமைகளில் நடை திறந்து இருக்கும். மூன்றாவதாக மாலையில் நாம் செல்ல வேண்டிய ஆலயம் திருமுல்லை வாயிலில் உள்ள கொடியுடையம்மன் சமேத மாசிலாமணீஸ்வரர் ஆலயம். திருவொற்றியூரிலிருந்து புறநகர் பகுதியின் வழியாக மிக எளிதாக திருமுல்லை வாயிலுக்கு செல்லலாம். 27 நட்சத்திரக்காரர்களும் செய்த பாவம் நீங்க கொடியிடை நாயகியை வணங்கி பாவம் நீங்க பெறலாம். இந்திராணி இத்தலத்து அம்மனை வழிபட்டு இந்திரனை மீளப்பெற்ற புகழ்பெற்ற தலம் இது. இப்படி இந்த 3 அம்மன்களையும் ஒரே நாளில் வழிபட்டால் காசி ராமேஸ்வரம் சென்று வந்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். இச்சாசக்தி விருப்பங்களை நிறைவேற்றுபவள், அமைதிக்கான ஆதாரம், நமக்கு சௌக்கியங்களை தருபவள். ஞானசக்தி அறிவு தருபவள், வெற்றி தருபவள், சங்கீதமாக அருள் பாலிப்பவள். கிரியாசக்தி ஒளிமயமான வாழ்க்கை நமக்கு கொடுப்பவள், செல்வம் செல்வாக்கு தந்து சுகமான வாழ்வு அருளும் சர்வேஸ்வரி. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த 3 அம்மன்களையும் பக்தர்கள் பௌர்ணமி வெள்ளிக்கிழமையில் ஒரே நாளில் வழிபட்டு இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தியான 3 அம்மன்களின் அருளுக்கும் பாத்திரமாக கேட்டுக்கொள்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர.